என்னது, தமிழ்நாடு மணிப்பூர் போல மாறப்போதா? ஆமா, இப்போ ஒன்றிய அரசு ஒரு தொகுதி மறுசீரமைப்பு திட்டமிடுறாங்கல்ல, அது நிறைவேற்றப்பட்டா தமிழ்நாடும் மணிப்பூரை போலதான் மாறும். மணிப்பூருடைய பிரச்சனையை பாருங்க. பிரச்சனைக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு மத்திய அரசு எந்தவித முடிவும் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணவே இல்லை. பல உயிர் பலிகள் ஆயிருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை உத்தரப்பிரதேசம் இல்லைன்னா மகாராஷ்டிரா மாதிரி அதிக நாடாளுமன்ற தொகுதிகள் இருந்திருந்தா இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்பட்டிருக்கும். ஒருவேளை நம்ம தமிழ்நாட்டிலையும் எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சா இந்த மாதிரி நிலைமை நமக்கும் ஏற்படும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஆபத்தை உணர்ந்து ஒவ்வொரு தமிழனும் இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக தங்களுடைய குரலை எழுப்பணும். அதுக்குன்னு தொகுதி மறுவரையறையே வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. தமிழ்நாட்டுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கணும் அப்படின்றத தான் நான் சொல்ல வரேன். நியாயமான வகையில தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். இல்லைன்னா பல்வேறு மாநிலங்கள்ல நிலவும் மக்கள் தொகையோட சமச்சீரற்ற தன்மை சரியாகிற வரைக்கும் இந்த தொகுதி மறுசீரமைப்பை தள்ளி வைங்க அப்படின்றது தான் தமிழ்நாட்டோட கோரிக்கை.